தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுக்கணும்னு tamilisai soundararajan தெரிவிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி குறித்து annamalai கடுமையான வார்த்தைகளால் விமர்சிச்சிருந்த நிலையில tamilisai soundararajan மாநில தலைவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு, ஆனா கடும் சொற்கள் கூடாதுன்னு பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழக பாஜக தலைவர் annamalai இடையே வார்த்தை மோதல் முற்றி இருக்கு. annamalai பேச்சு சிறுபிள்ளைத்தனமானதுன்னு மைக் எடுத்தா எதை வேண்டுமானாலும் பேசுவார்னு எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சிருந்த நிலையில அவருக்கு annamalai கடுமையான பதிலடி கொடுத்திருக்காரு. பாஜக சார்பில் நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய annamalai, டெண்டர் முறை கட்சியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கட்சி மாறி இருக்கு. எனது நேர்மை நாணயத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி பாடம் எடுக்க வேணாம். எவரோ ஒருவரின் காலில் தவழ்ந்து பதவியை பிடித்த தற்குறி எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றி பேச தகுதி இல்லைன்னு காட்டமாக விமர்சிச்சிருந்தாரு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை annamalai மிக கடுமையாக விமர்சித்து பேசியது விவாதமாகி உள்ள நிலையில இது குறித்து பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan விளக்கம் அளிச்சிருக்காங்க. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை கோபாலபுரத்தில் இருக்கும் கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்ற tamilisai soundararajan செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்போ அவங்க பேசும்போது, கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்து முதல்வர் ஸ்டாலினிடமிருந்து வரும்னு எதிர்பார்த்தோம். முருகன் மாநாட்டை நேரில் செல்லாம காணொலி வழியாக துவங்கி வச்ச முதலமைச்சர் ஸ்டாலின் சாதி மத வேற்றுமை பார்ப்பதில்லைன்னு சொல்றாரு. அப்படியானால் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்தை முதல்வர் தெரிவிச்சிருக்கணும். கிறிஸ்தவ பள்ளிகளில் மதப்படி தான் கல்விக்கூடத்தை நடத்துகிறாங்க. அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பள்ளிகளில் கந்த சஷ்டி கவசம் படிப்பதில் என்ன தவறு இருக்குது? இன்னும் சொல்வதானா இதை அனைத்து பள்ளிகளிலும் கொண்டு வர வேண்டும் என்பது என் கருத்து. விசிக எம்பி ரவிக்குமார் இந்து கோயில்களிலிருந்து வரும் வருவாய் தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா? வருவாய் மட்டும் தேவை, அதை நம்பிக்கை தேவையில்லை என்பது எப்படி நியாயம்னு கேள்வி எழுப்பியிருந்தார். annamalai எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த tamilisai soundararajan, பொது மேடையில் பேசுவதில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாணி இருக்கும். annamalai பேசியது அவரோட பாணி. ஆனால் என்னை பொறுத்தவரை தலைவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கணும். வார்த்தைகள் கடுமையாக இருக்க வேண்டாம் என்பது எனது கோரிக்கை. அதிமுகவோட பாஜக இனி எப்போதும் கூட்டணி கிடையாது என annamalai சொல்லியிருக்காரு. ஒரு கட்சியின் மாநில தலைவராக கருத்து சொல்வதற்கும் முடிவெடுப்பதற்கும் அவருக்கு உரிமை இருக்கு. பின்பு அது விவாதங்களுக்கு உட்படுத்தலாம், தொண்டர்களிடம் கருத்து கேட்கப்படலாம். எனவே மேடையில் மட்டும் முடிவு செய்வது என்பது எனது அரசியல் அனுபவத்தில் சரியா என்பது கேள்வி. இதை வச்சு அண்ணாமலைக்கு எனக்கும் சர்ச்சையை ஏற்படுத்திடக்கூடாது. எனது அணுகுமுறை வேற, அவரது அணுகுமுறை வேற. நானும் அதே கட்சியில் ஐந்தரை வருடங்கள் பாஜகவின் மாநில தலைவராக இருந்தவள் தான். மாநில தலைவராக அவரோட கருத்துக்களை உறுதியாக சொல்கிறாரு. ஆனால் கட்சியின் கருத்து, நிர்வாகிகள் கருத்து எல்லாம் கேட்கப்பட்டு அதில் ஒரு முடிவுக்கு வரலாம். மாநில தலைவரின் கருத்தை அந்த காலப்பொழுதில் ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு கட்சியின் காரியகர்த்தாக்களின் முடிவாக இருக்க முடியும். அதனால் நானும் அதை ஏற்கிறேன். ஒரு கோடி உறுப்பினர்களை கட்சியில் சேர்ப்பது தான் எங்கள் குறிக்கோளாக இருக்குது. இப்போது எங்களின் முழு கவனமும் அதில் தான் இருக்குது. இதிலிருந்து கவனத்தை சிதறடிக்க விரும்பவில்லைன்னு தெரிவிச்சிருந்தார்.